கிறிஸ்துவுக்குள் அன்பான என் தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை இந்த நாட்களை நினைவு கூறுகிற இந்த நாட்களை கூட நம்ம ஆண்டவரை துதிக்கப் போகிறோம். அவரை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தலாம். தூபம் போலென் ஜபங்கள் ஏற்றுக்கொள்ளும் ஐயா, தூபம் போலென் ஜபங்கள் ஏற்றுக்கொள்ளும் ஐயா. மாலை பனி போல கைகளை உயர்த்தினேன் ஐயா, மாலை பனி போல கைகளை உயர்த்தினேன் ஐயா. உம்மை நோக்கி கதறுகிறே, விரைவாய் உதவி செய்யும். உம்மை நோக்கி கதறுகிறேன், விரைவாய் உதவி செய்யும். தூபம் போலென் ஜபங்கள் ஏற்று கொள்ளும் ஐயா, தூபம் போல் என் ஜபங்கள் ஏற்று கொள்ளும் ஐயா. விடியலுக்கா காத்திருக்கும் காவலனை பார்க்கிலும், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலனை பார்க்கிலும், என் நெஞ்சம் ஆவலோடன் உமக்காய் ஏங்குதையா, என் நெஞ்சம் ஆவலோடன் உமக்காய் ஏங்குதையா.
உம்மை நோக்கி கதறுகிறே, விரைவாய் உதவி செய்யும். உம்மை நோக்கி கதறுகிறே, விரைவாய் உதவி செய்யும். தூபம் போல் என் ஜெபங்கள் ஏற்று கொள்ளுமையா. தூபம் போல் என் ஜெபங்கள் ஏற்று கொள்ளுமையா. நன்றி பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரித்து உம்முடைய நாமத்தை ஆண்டவரை உயர்த்தி தகப்பனே மகிமைப்படுத்துகிறோம். எங்களோடு கூட நீர் வருவீராக, எங்களோடு கூட நீர் இருப்பீராக, எங்களோடு கூட உம்முடைய ஆளுகை ஒவ்வொரு நாளும் தங்குவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மீதமுள்ள நேரங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் 15வது வசனம் இப்படி சொல்லுகிறது: இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி ஆயிற்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான இடத்துல வாசித்த இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனுஷனாய் அவதரித்ததையும் அல்லது மனுஷனாய் பிறந்ததையும் நாம் இந்த நாளில் நினைவு கூறுகிற ஒரு நாட்கள். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததனுடைய ஒரு பெரிய நோக்கம், இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண வேண்டும் என்பதற்காக. அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சமாக இயேசு வந்திருக்கிறார். இன்றைக்கு மனிதனை மூடி இருக்கிற ரெண்டு முக்கியமான இருளை பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, பாவம் என்கிற இருள். பாவம் என்கிற இருள். யாரெல்லாம் பாவத்தை செய்கிறார்களோ அல்லது பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறாங்களோ அவர்களை ஒரு பாவ இருள் மூடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் ஏதோ ஒரு பாவத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறீங்க. அந்த பாவத்தை செய்யும்போது உங்களுக்கு பிடிக்கலை. அந்த பாவம் செய்யும்போது அது ஆர்வமாக செய்கிறீங்க. அப்புறம் மனசாட்சியில் குத்தப்படுறீங்க, ரொம்ப வேதனையாக இருக்குது, இவ்வளோ கொடிய பாவத்தை நான் செஞ்சிட்ருக்கேனே. ஆனால் விடுதலைக்காக எத்தனையோ வழிகளை தேடுறீங்க, உங்களால் முடியலை.
அப்படியானால் நீங்கள் பாவ இருளினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அப்படி பாவ இருள் ஒரு மனுஷனை எங்கே கொண்டு போய் நிறுத்தும் என்றால் மரண இருளிலே கொண்டு போய் அவனை தள்ளிவிடும். மரணம் என்று சொல்லும்போது ரெண்டு மரணத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஒன்று சரீர மரணம், இன்னொன்று ஆவிக்குரிய மரணம். அருமையானவர்களே, சரீர மரணம் என்பது எல்லாருக்கும் உண்டு. ஆனால் ஆவிக்குரிய மரணம் என்பது எல்லாருக்கும் இல்லை. இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷன் விசுவாசித்து அவரை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும்போது அவரிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த பெரிய வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில் இருந்ததான மரண இருளிலிருந்து, நித்திய நரகம் என்கிற அந்த இருளிலிருந்து நம்மளை விடுதலையாக்குகிறது. அதனால தான் பைபிள் சொல்லுகிறது, இருளிருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். என்ன வெளிச்சம்? இரண்டாம் மரணமாகிய அந்த நித்திய மரணத்திலிருந்து அந்த மனுஷன் விடுதலை பெற்று வெளிச்சத்துக்கு நேராக கடந்து செல். வெளிச்சம் என்று சொல்லும்போது தேவனுடைய ராஜ்யத்தை குறிக்கிறது. நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும், ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாகவும், பரிசுத்த ஜாதியாகவும், அவருக்கு சொந்தமான ஜனமாகவும் இருக்கிறீர்கள் என்று 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9 வசனத்தில் நம்ம வாசிக்க முடிகிறது. அப்போ நம்ம அந்தகாரத்தில் நின்று ஆச்சரியமான ஒரு ஒளி, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு ஒளியாய் பிறந்தார், ஒளியாய் வந்தார். மரண இருளை நம்மை விட்டு அகற்றி நமக்குள்ளே ஆச்சரியமான ஒரு ஒளியை தந்து நித்திய நித்திய காலமாக அவரோடு கூட அழியாத ஒரு வாழ்வு வாழ்வதற்காக இந்த பூமிக்கு நம்முடைய ஆண்டவரை இயேசு கிறிஸ்து வந்தார். நீங்கள் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் 60ஆம் அதிகாரத்தில் படித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தராகிய தேவன் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு இந்த இருளிலிருந்து விடுதலை குறித்து சொல்கிறார். ஒன்று இப்படி சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இயேசு இந்த பூமியில் பிறந்தது நம்ம மேலே அவருடைய மகிமையாகிய ஒளியை தருவதற்காக கிறிஸ்துவின் மகிமை உன் மேலே உதித்தது. நீ இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது உன்னுடைய பாவம் உன்னை விட்டு முற்றிலுமாய் நீங்குகிறது. அந்த பாவ இருள் நீங்கின உடனேயே, அல்லது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு மகிமையான வெளிச்சம் உனக்குள் வருகிறது. அந்த வெளிச்சம் உனக்குள் வரும்போது அங்கே இருளுக்கு இடமில்லை. ஒரு அறை முழுவதும் பயங்கரமான இருள் இருக்கிறது. அந்த இருளிலிருந்து நமக்குள்ளே அந்த இருளை அறையிலிருந்து வெளியேற்றணும்னா என்ன செய்யணும்னா, நீங்கள் என்ன தான் பண்ணாலும் வெளியேறாது. ஆனால் அங்கே ஒரு வெளிச்சத்தை ஏற்றினா போதும், அந்த இருள் உடனடியாக அந்த இடத்துலேருந்து காணாமல் போய்விடும். இது போலவே நம்முடைய வாழ்க்கையில் மரணம் என்கிற இருளை இயேசு கிறிஸ்து நமக்கு ஆமேன் நீக்கி நம்மளை பெரிய வெளிச்சத்துக்குள்ளே கொண்டு வருவார்.
ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். கர்த்தர் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற பாவ இருளை, ஏன் நித்திய நரகமாகிய இருளை நீக்கி அவன் வாழ்க்கையில் என்றைக்கும் விளக்கேற்றுவார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களை நினைவு கூறுகிற உங்கள் வாழ்க்கையில் கிறிஸ்து என்கிற அந்த ஒளியை நீங்கள் விரும்புகிறீங்களா? பயங்கரமான பாவம் என்கிற இருளிலிருந்து விடுதலை பெறணும் விரும்புகிறீங்களா? நித்திய நரகம் என்கிற இருளிலிருந்து நித்திய வெளிச்சமாகிய நித்திய ராஜ்யத்துக்கு போக நீங்கள் ஆசைப்படுறீங்களா? இன்றைக்கு இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. இது உங்களுக்காக சொல்லப்படுகிற ஒரு கிறிஸ்துமஸ் செய்தியாக இருக்கிறது. விசுவாசித்து பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் அநேகருக்கு வெளிச்சம் கொடுப்பீங்க. நல்ல பிதாவே, இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் இயேசு கிறிஸ்துவனுடைய வெளிச்சம் ஒவ்வொருவருக்குள்ளே வந்து பாவ இருள், ஆண்டவரை நித்திய இருளை அகற்றி உங்கள் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.